காலை வணக்கம். நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே, பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. ஆமாங்க, ஒரு கிராமத்துல மழையே இல்லாம அந்த கிராமமே வறண்டு போயிருந்ததாம். அப்ப ஒரு நாள் எல்லாரும் கூடி ஜெபம் பண்ணலான்னு அந்த கிராமத்துல உள்ளவங்க முடிவு பண்ணாங்களாம். எல்லாரும் அப்படியே கூடி ஜெபம் பண்ணாங்களாங்க. ஜெபம் முடிஞ்சு வெளியில வந்து பார்த்தா அவ்வளோ ஒரு மழையாம். அப்போ அந்த கூட்டத்திலிருந்து ஒரு சின்ன பிள்ளை மாத்திரம் ஒரு கொடையோட வெளியில நடந்து போனாலாங்க. அப்போ அந்த குட்டி பிள்ளைய பார்த்து கேட்டாங்களாம், நாங்க யாருமே கொடை எடுத்துட்டு வரல, நீ மட்டும் எப்படிம்மா கொடை எடுத்துட்டு வந்தேன்னு. அதுக்கு அந்த பிள்ளை சொன்னாலாம், நம்ம மழை வரணும் தானே ஜெபிக்க ஆரம்பிச்சோம், ஏசப்பா நிச்சயமா மழையை தருவாங்கன்னு நான் விசுவாசிச்சேன்னு சொன்னாலாங்க. வேதத்துல கூட ரெண்டு குருடர்கள் தங்களுக்கு பார்வை கிடைக்கணும்னு ஏசப்பா இடத்துல வந்தாங்களாம். ஏசப்பா அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டுன்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு. இந்த காலை வேளையில ஏதோ ஒரு காரியத்தை குறித்து சோர்ந்து போய் நம்பிக்கையற்ற நிலையில உட்கார்ந்திருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. உங்க வாழ்க்கையில என்னால இந்த காரியத்துல ஒரு அற்புதம் செய்ய முடியும்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நீங்க கடந்து போகிற இந்த கடினமான சூழ்நிலைய என்னால மாற்ற முடியும், எனக்கு அந்த வல்லமை உண்டுன்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாருங்க. நீங்க விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை காண்பீங்க. உங்க இருதயத்துல கைய வச்சு நீங்க சொல்லுவீங்களா, ஏசப்பா உங்களால ஒரு அற்புதம் செய்ய முடியும்னு நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, இந்த கடினமான சூழ்நிலையை மாற்ற நீர் வல்லவர்னு நான் விசுவாசிக்கிறேன்ப்பான்னு சொல்லுங்க. தேவனுடைய மகிமையை காண்பீங்க, ஒரு அற்புதத்தை காண்பீங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்னு ஆண்டவரை நாங்கள் விசுவாசிக்கிறோன்னு உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை இருதயத்தில் கையை வைத்து அறிக்கை செய்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நம்பிக்கையற்ற நிலையில உட்கார்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னீரே, உங்களால நிச்சயமா ஒரு அற்புதம் செய்ய முடியும்னு ஆண்டவரை விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. கர்த்தர் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வீராக, ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். உமக்கு நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.